வந்து உட்காரலாம். உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். உன் எல்லைக்குள்ள முருகப்பெருமானுடைய அருள் காட்சி உள்ள இடம் உன் இடம், புரியுதா? ஆனா இப்ப ரெண்டரை வருஷ காலமா பார்க்கிற தொழிலாலும் மன வருத்தம், உடலாலும் மனவேதனை, இவைகள்லாம் ஏற்பட்டு இப்ப கடன்பட்டு வாழ்க்கை தொடங்குமா தொடங்காதாங்கிற ஒரு பெரிய குழப்பத்துல மனவேதனை அடைஞ்சு வந்திருக்கிய. கால் வந்துட்டு வரலாம். யாருமா அவரு?
மகம்.
மகம். மகம் அப்படின்னு அது ஒரு நட்சத்திரத்தின் பேர்ல மகம் நட்சத்திரம். மகன் அப்படின்னு சொன்னா ஆண்பால் பிள்ளைன்னு அர்த்தம். அதனால இப்போ உனக்கு குரு பார்வையில துறவுத்தன்மையும் சன்னியாசத்தன்மையும் ஓடிக்கிட்டு இருக்கு. பணத்தாலும் உனக்கு நிம்மதி இருக்காது, குணத்தாலும் நிம்மதி இருக்காது, உறவாலும் நிம்மதி இருக்காது. இத்தனையும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு தெளிந்த ஒரு வெள்ளோட்டமாக என்னுடைய அருளால் உனக்கு பணமும் கிடைக்கும், நல்ல வாழ்க்கையில நிம்மதியும் கிடைக்கும். வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
சாமி கோயிலுக்கு நல்லா கூப்பிடுங்க.
எந்த கோயில்
நாகம்மா கோயில், நாகம்மா கோயில் இங்கே தானே.
எங்க வச்சிருக்கிய? கால் ஒன்று சொல்லலாம். நான் நான் முதல்ல கூப்பிடும் பொழுதே கடன்பட்டு வேதனை அடைந்த மக்கள்னு கூப்பிட்டுருக்கேன்.
இன்னும்.
ஆனா உன்னை யார் வர சொன்னா? சம்மந்தப்படாம நீயா வந்து உட்கார்ந்த? உனக்கும் அவனுக்கும் உறவுல தான் தாயுமானும். நான் கூப்பிட்ட கேள்விக்கு சம்மந்தம் இல்லை. அப்ப நீ கூடால ஒரு கேள்வியை கேட்கும்போது உனக்கு நான் பேசணும்ல, பேசணுமா வேண்டாமா? சும்மா ஊரை கூப்பிட்டாரு சொல்லி உள்ள வந்து உட்கார்ந்தா இதுதான் வழக்கம். கால் வந்துட்டு வா, நீ உட்காருடா. இன்னும் உண்மை இல்லையா? எப்படியாவது அங்க வந்து உட்கார்ந்து கேட்டு வாங்கிட்டு போயிருவோம்னு வரக்கூடாது. ஏன்னா இட்லியா பண்டமா என்னல? கொஞ்சம் மனசை அடக்கி என்ன நினை பார்ப்போம். எங்க அந்த அம்மனை கூப்பிடு.
தொடக்கூடாது.
ராஜாவை நில். இது வந்து ஒரு வகையான அருள் ஆங்காரம். முழுசா அந்த தெய்வ சக்தி இறங்கலை, புரியுதா? நீ மனசால கொண்டு வந்த ஒரு ஆங்காரம் தான் இறங்கியிருக்கு. அருள் பாதி, ஆங்காரம் பாதி. அந்த சக்தியை வச்சு ஏதோ வந்தவர்களுக்கு எதுவும் சொல்லலாம்னு நினைச்சு உன் மனசுல ஒரு எண்ணம் இருக்கு. அந்த எண்ணம் உனக்கு ஈடேறுமா பலிக்குமா அப்படின்னு கேட்டா அதுக்கு மேல இருந்து பதில் வரல. முப்பது நாட்களுக்கு பின்பு என்னை வந்து பார். அந்த சக்தி தொடரும் தொடராது என்பதை தீர்மானித்து வர வைக்கிறேன். வெற்றி உண்டு. இந்தாயா
சாமி, நான் வந்தது மாமியாருக்கு ஸ்ட்ரோக் வந்து
உன் கடனை தீர்த்து தரேன், வெற்றி ஆகித்தார்.
மாமியார் கையில்.
அடுத்து பேசுவோம் மாமியாரை பத்தி. என்ன ஒரு வாரத்துக்கு வெயிட்டுன்னு ஒரு வாரம் கேட்கக்கூடாதா? ம். கருப்பசாமி, அதே கிருஷ்ணகிரி எல்லை திருமணம் சம்பந்தமாக மன வருத்தம் அடைஞ்சது யார்? திருமணம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டது யார் இருக்கீங்களா? யாருப்பா? மருமகன் உத்தியோகம் சம்பந்தமாக மன உணர்ந்து வந்தது யாருமா எட்டி பார்த்தது? என்ன விஷயம்? அது பிறகு இன்னும் ஒரு முறை விடணும், இன்னும் ஒரு முறை விடணும். ஆதியே உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சில பாவ விமோச்சனங்கள் தேவைப்படுது என்பதற்காகவே உன்னை நான் இப்ப தத்தெடுத்திருக்கேன். மார்கழி மாதம் திருவாதிரையோட உன்னுடைய மருமகனுக்கு இருக்கக்கூடிய தளர்வான கால நேரங்கள் மாறுகிறது. அதற்கு பின்பு நிறைவான உத்தியோகமும் நிரந்தரமான பணியும் அவனுக்கு கிடைக்கும். அதை கிடைக்க வச்சு வெற்றியாக்கி தந்து வாழ வச்சா போதுமில்ல?
நன்றி சார்.
இந்த உன் குடும்பத்தை புண்ணியமா இருக்க வைக்க வெற்றி உண்டு மகனே. வாழ்.
மன மனைவி கூட நல்லா
அவளை அங்க ஒரு முறை கூட்டு வந்து என் விபூதியை கொடு, அவ சர்வ ஆரோக்கியமாயிருவா.
சரி, நன்றி. அந்த பெண்ணுக்கு ஆண் வாரிசு.
அடுத்த உத்தரவுல பேசுவோம் அதை பத்தி.
நன்றி.
வாழ்க்கை. கருப்பசாமி, கிருஷ்ணகிரி எல்லை தனக்கு வாரிசு வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள். சந்திரனா சந்திரனா உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல மாரியம்மன்கிற ஒரு தெய்வம் இருக்கா உங்க எல்லையில? காளி மாரி என்னும் அம்மன் தெய்வம் இருக்கா? வேப்பிலை சார்ந்த ஒரு அம்மன் அந்த இடத்துல வராங்க.
ஆமாம் சார்.
வேப்பிலை கொடுப்பீங்களா? கூழ் வச்சு ஊத்துவீங்களா? அதெல்லாம் செய்யறது இல்லை. சும்மா போறையே கும்பிடுறீங்க, இதுதான் நடக்கு. உனக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன பிள்ளை பிறக்கும்? பொம்பளை பிள்ளை பிறக்கும். முத்துமாரின்னு பேர் வைக்கணும். கடன்பட்டு உபாதை அடைந்த செல்லங்கள் யாருப்பா? என்ன கடனம்மா?
பையன் பிஸ்னஸ் பண்ணி அதே
கால் வந்துட்டு வா. கொஞ்சம் வெள்ளி வேணுமா? வெள்ளி வெள்ளி கொஞ்சம் வெள்ளி கொடு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே கால ஆண்டுகளாக நடத்துகிற தொழில மனவேதனையும் கஷ்டமும் ஏற்பட்டு போச்சு. இப்போ பிரத்தியாரை நம்பி இறக்கி வைக்கப்பட்ட பணத்தால மனவேதனையும் துயரமும் தொடங்கி இருக்கு. இந்த கடனால இன்னும் பொருள்களை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படுமா அல்லது வருமானத்தால் வெற்றியடைய முடியுமாங்கிற வேதனை இப்போ இருக்கு. ஆனா உன் மகன் இடம் விட்டு இடம் பெறணுங்கிற எண்ணம் அவனுக்கு தோண்டி இருக்கு. அந்த
இருக்காங்க சாமி, பெங்களூர்ல இருக்கானுங்க. இப்ப என்னங்கிறானுங்க, எனக்கு அந்த வேலை பிடிக்கல, என்னைய கூட்டிட்டு போ.
இடம் விட்டு இடம் மாற வேண்டிய எண்ணம் நான் சொல்றதுதான் நீ வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லைங்க, இப்ப என்னங்கிறானுங்க, நான் சூசைட் பண்ணிக்குவேன். நான் போன வாரம் வந்ததுக்கு முன்னாடி இப்போ பத்து நாள் என்னைய டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறானுங்க.
இடம் விட்டு இடம் மாறுவான், அதுல உயிர்கண்டம் இல்லாமல் நான் காப்பாற்றுவேன். வெற்றி உண்டு மகளே, வாழ்க.
சரி.
கருப்பசாமிக்கு அதே உடுமலைப்பேட்டை என் மகன் மனசை மாத்தி கொடு. ஒரு கல்லில் இருமாங்காய் இன்னொரு தரம் கால் வந்துட்டு என்னை மட்டும் தான் கும்பிடுவியா? அப்போ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணரை வருஷ காலமாக பொல்லாத நட்புக்குள்ள ஒரு வலைக்குள்ள உன் பையன் மாட்டிக்கிட்டான். சிவபிரகாச அடிகளார் பிரபுலிங்கலின்னு ஒரு நூல் எழுதினாரு, படிச்சிருக்கியா? படிக்க. அந்த பிரபுலிங்க லீலையிலே மூலம் எடுத்த உடனே ஒரு கவி, முதல் கவி, சேய் கொண்டாரும் கமல செம்மலுடனே அறவத்து பாய் கொண்டாரும் நூறு வயதளவை பேய் கொண்டாலும் கொள்ளலாம் நோய் கொண்டாலும் கொள்ளலாம் என் ஐயனே பெண் கொள்ளலாகாது என்றான். எவ்வளவு அருமையா சொன்னார் பாத்தியா? சேய் கொண்டான், ரெண்டு பிள்ளைகளையும் கையில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தெய்வம் யாரு? பரமேஸ்வரனும் பார்வதியும். சேய் கொண்டாரும் கமல செம்மலுடனே, கமலம்னா செந்தாமரை பூவு, செந்தாமரைக்கு மேல் வீட்டிருப்பான் பிரம்மதேவன். கமல செம்மலுடனே அரவத்து பாய் கொண்டான் பாம்பை படுக்கையாக கொண்ட எம்பெருமான் நாராயணனும் பட்டி சுரத்தானே உன் துணையால் என்னை இந்த பூவுலகில் படைத்து போட்ட இந்த பொன் உடலை நோய் கொண்டாலும் பரவாயில்லை, பேய் கொண்டாலும் பரவாயில்லை, பெண் கொள்ளலாகாதென்றான். அந்த மாதிரி போய் மாட்டிக்கிட்டான். புரியுதா புரியலையா? கால் வந்துட்டு வா. சிவபிரகாச அடிகளார் பிரபுலிங்க லீலையில முதற் கவி இது. அவன் அங்கிருந்து மீட்டி உன் கையில ஒப்படைச்சா போதுமா? உன் இஷ்டப்படி அவனுக்கு நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தரணும். இப்போ எதிரியாக மனப்பான்மையை வச்சிருப்பான். உள்மனது அவனுக்கு இன்னும் பக்குவப்படலை. அதனால திருத்தி தாரேன். ஒரு ஏழு மணிக்கு என்னைய பார்த்துட்டு போப்பா, வெற்றியாக்கி தாரேன். நல்லா கருப்பசாமிக்கு தொழில் நடத்தி நஷ்டப்பட்ட மகன் உடுமலைப்பேட்டை. யாருப்பா என்ன தொழில் நடத்துனீங்க?
வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க சாமி. வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க. கோர்ட்டு கேஸ்.
என் கேள்வியை ஒழுங்கா புரிஞ்சு வரணும். என்ன தொழில் நடத்துனீங்க அண்ணாச்சி? நீங்க
ஐயா ஆலோ பிளாக் வச்சுருந்தாங்க.
கால் விட்டுவாங்க அண்ணாச்சி. இந்த கேள்வியை நன்றாக புரிய வேண்டும். உங்க இஷ்டத்தை என்கிட்ட திணிக்க கூடாது. நல்லா கேட்டு நல்லா வரணும். உண்மையா இல்லையா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்களுடைய வீட்டுக்குள்ள ஒரு புனிதமான ஆத்மா தெய்வமா வருது. அதே மாதிரி சிவபெருமானுடைய நல்ல அருளும் நல்லாசியும் பெற்ற ஒரு குடும்பமாக உங்க குடும்பம் மூன்று தலைமுறைகளா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப மனைக்குள்ள ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக நடத்தக்கூடிய தொழிலுக்கு சட்டப்படி ஒரு இடைஞ்சல் வந்து சேர்ந்திருக்கு. அதுக்குரிய சரியான அனுமதி சீட்டை சட்டப்படி பெற முடியாத ஒரு நிலைமையும், அதுக்குரிய கொள்முதல் வாங்குவதற்கு பணம் பற்றாக்குறைகளும் இந்த நிலைமைகள் ஏற்பட்டு இந்த தொழில் இப்போ சரிஞ்சு போச்சு. புரியுதா? அதனால இப்போ கடன் பட்டு மனம் கலங்கி இருக்கான். அவனையும் காப்பாற்றணும், அந்த கடனையும் தீர்க்கணும். வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் சொல்லலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, நற்குணம் கொண்ட நல்ல நற்றமிழ் கொண்ட நமச்சிவாயத்திற்கு வெற்றி உண்டு. சிவபெருமானுக்கு நான் சொன்னேன், பராசக்தி உன் பிள்ளை கடனை தீர்த்து தரேன், புண்ணியமா இருமா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு. ஆமா, அதே உடுமலைப்பேட்டை நீதிமன்ற தொடர்புடையவர்கள். உனக்கு கேஸ் இருக்காடா? கால் விட்டுடலாம். அப்படியா?
அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா. உன் தகப்பனார் எங்கப்பா இருக்காரு?
இறந்துட்டாங்க சார்.
இறந்துட்டார். அவங்க பேருக்குள்ள சொத்துக்கள்லாம் எங்கடா இருக்கு?
அவ்வளோ இல்லை
அதெல்லாம் இப்போ உனக்கு உரிமையா இருக்காடா?
சார், ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு.
அந்த உரிமையில குழப்பம் இருக்குங்கிறதுக்காக தான் அந்த வார்த்தையவே நான் சொல்லுதேன்டா. அதை உனக்கு உரிமை வாங்கி தாரேன்.
சரி சார்.
இப்போதைக்கு உன்னுடைய தொழில் சம்பந்தமாகவும் பணம் சம்பந்தமாகவும் வழக்கில் மாட்டி நீ வெற்றி அடைய முடியாம தவிக்கிற. அதை ஜெயிச்சிருந்தா போதும்ல, கால் வந்துட்டுவா. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டுமே. எங்க இருக்கிறா?
விடுங்க பண்ண
அவன் உடல்நிலை எப்படி இருக்குடா?
அப்பப்போ இதாக இருக்கு சார்.
கவனம் செலுத்த வேண்டும். ரத்தம் சரியில்லை, நரம்பு சரியில்லை, சரியா? அதனால எல்லாம் வெற்றியாக்கி தாரேன். உன் தாப்பவழியில் உள்ள உறவினர்கள்லாம் கொஞ்சம் பகையாகி
சரி சார்.
உனக்கு கொஞ்சம் பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்க.
சரி சார்.
அதை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? அப்படி அடுத்து பேசுவோம்.
கோர்ட்டுக்கு.
வழக்க வீட்டு தரேன். கருப்பசாமிக்கு கடலூர் பகுதி, கடலூர்.
நான் அவனுக்கு இதுக்கு பெங்களூர் அவன்.
ஆ சரி, இல்லை நான் சொன்னேன் அந்த பேரா இருக்கும்னு நினைச்சேன்.
நான் அதுக்கு தான் சந்தேகப்பட்டு போனேன். கால் கூட்டு அரை மணி நேரம் ஆகும்.
கடலூர் எது திட்டுக்கு? ஆமா, அது நேற்றே எப்படி இருக்கு? அசோக்காவது யாரையா கூப்பிட்டு சரி பண்ண சொல்லுங்க. கருப்பசாமி, எங்க அம்மா பிழைப்பாளா பிழைக்க மாட்டாளா? உங்க அம்மாவுடைய உடலை போய் பார்த்தேன், பாயிண்ட் கேன்சர் தான் இருக்கு. இன்னும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஆயுள் பிரமம் இருக்கு. அதனால ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டு என் ஆட்சியால் அவளை உயிரோட எழுப்பி தாரேன். கால் வந்துட்டுவா. வேற என்னடா வேணும்?
ஒரு குழந்தை குழந்தை
ஆம்பளை பையன் பிறப்பான், வெற்றியாக இருந்துக்கா. முருகாடு பேர் வை. அதே கடலூர் எல்லை தன் பிள்ளைகளை பற்றி கேட்க வந்த மகன். என்னப்பா பிள்ளை?
பையன் நல்லபடியாக படிக்கணும்.
கால் வந்துட்டுவா. அது வேற பையன், இது வேற பையன். நல்ல விடலை. இன்னும் ரெண்டு தடவை வந்துட்டுவா. சும்மா கால் வந்துட்டா போதுமா? உன் உள்ள சாமிகிட்ட போக வேண்டாமா? என்ன அப்படியா? வா. ஒரு நாட்டுக்குள்ள பல கட்சி இருக்கலாம், வீட்டுக்குள்ள ரெண்டு கட்சி இருக்கலாமா?
திருக்குள்ள
அதே மாதிரிதான் நீயும் உன் துணைவியும் ரெண்டு கட்சி மாதிரி கொள்கையும் மரத்தையும் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போராடிக்கிட்டு இருக்கிய, உண்மையா?
அவன் அந்த அம்மா வரமாட்டேன்.
அதனால அவளை நான் பார்த்தேன். அவளுக்கு வந்து முழுக்க முழுக்க எதிர் மனப்பான்மையோட இருக்கிறான். உன் பக்கத்துல வர்றதுக்கு அவ உள்ளம் செட் ஆகாது. இதற்கிடையில உன் உடம்புல அந்த காலத்துல உள்ள ஒரு தெய்வம் குடியிருக்குன்னு சொல்லி அப்பப்ப நீ ஆவேசமும் ஆங்காரமும் ஆகுவ. ஆனா அதனால இதுவரை எதுவும் நடந்திருக்கான்னு கேட்டா சத்தம் தான் கேட்டுச்சு, சத்தம் தான் கேட்டுச்சு. ஆனா சாமர்த்தியம் ஒன்றும் நடக்கல. அது ஒரு தெய்வத்தினுடைய, அம்மன் தெய்வத்தினுடைய ஆட்சி, அது ஒரு அருள் ஆங்காரம். அதை நம்பி இந்த உலகத்துல ஒண்ணும் செய்ய முடியாது. மனசை வேணா சரியாக்கிக்கலாம். கால் வந்துட்டு வா. குடிகாரன் பேச்சு விடிந்தாலே போச்சு.
கடன் பிரச்சனையும் கொஞ்சம்
ஏய், பேச்ச மாத்தாடா, கேட்கிற கேள்விக்கு வா. உன் பொண்டாட்டி வேணுமா
அதெல்லாம் இல்லை, இல்லை எனக்கு ஒரே ஒரு பையன் தான் படிக்கிறான்.
வேண்டாமா? ம் சரி சரி, ஓகே.
அவனுக்கு கல்வி
இப்போ உன் பையனை சரியாக்கணும். இனிமே அந்த அம்மாவை பத்தி இனிமே பேச்சும் இல்லை, நிலையும் இல்லை. கால் வந்துட்டு வா.
அது வராது, அங்காளம்மா வராது.
நான் என்ன பேசுதான், இவன் என்ன பேசுதான். கால் வந்துட்டு வா. வித்தியாசமா இருக்கு. கருப்பசாமிக்கு இந்தா உன் பையனை படிக்க வச்சு உயர்த்தி தாரேன், வெற்றி அடைவாய்,
கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை.
தேர்த்து தாரேன். நல்லா கொஞ்சம் தெளிவடைஞ்சு மூணு முறை என்னை தேடி வா. மயக்கத்துல இருக்க தெளிவாய் வா. கடலூர் எல்லை உடல்நிலை பற்றி கேட்க வந்தது. உடல்நிலை சரியில்லைன்னு கேட்க வந்தது. என்னப்பா செய்து? என்ன
உடம்பு அதான்
என்ன செய்து?
உடல்நல முக்கியம்.
ஆ, இது யாரு?
இடம்.
சரி, கால் வந்துட்டாங்க. அதாவது ஒரு சைக்காலஜி இவங்க எல்லாருக்கும் இருக்கு. அவர் ஏதாவது சொல்லுவாரு, நம்ம ஆமான்னு சொல்லிட்டு போயிடணும். அதுக்கு அங்கிட்டு பேசும்போது நம்ம பாயிண்டை பிடிச்சி வரத்தை வாங்கிட்டு வெளியில வந்துடணும். கெட்டிக்காரங்கடா. இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. எப்படி கதை பத்தியா நல்லா இருக்கலாம்ப்பா. அது இணுக்கி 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 எங்களையும் கூப்பிடுங்க, நானும் அப்படி வந்துருந்தேன் இல்லையா? முறுக்குன மீசையை பார்த்தே பயந்துட்டேன் நானும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கரையிலா தடாகத்தில் விழுந்தது போல் வகையிலா கடல்ல விழுந்திருக்கிய. முட்டுவலி வாத நீர் இறக்கத்தால வந்திருக்கு. இது ஒரு பெரிய விஷயமா நீ நினைக்கல. உனக்கு இப்ப தேவை பணம் மட்டும்தான். அது வந்தாச்சுன்னா விஷயம் முடிஞ்சு போச்சு. ஆனா உன்னை சார்ந்தவர்கள் யாரும் இந்த கடனை பத்தி சிந்திச்சு உன்னை காப்பாத்துறதுக்கு வழி இல்லை. இதுதான் உண்மை. ஒரே ஒரு வாகனமும் பழுதடைஞ்சு கிடக்கு. கால் வந்துவா, இந்தாப்பா பணத்தை அடி தந்திருக்கேன், உன் கடன் தரும், வா பக்கத்துல. பொம்பளை விடாம பேசுவாளே, இவளை எப்படி சமாளிச்சப்பா? நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு அருப்புக்கோட்டை யாரு இருக்கீங்களா கோர்ட்டுக்குள்ள? என்னடா கோர்ட்ல உனக்கு என்னடா
இருபது வருஷமா கேஸ் நடக்குது சார்.
என்ன கேஸு?
வீட்டு கேஸ்.
கால் வந்துட்டு வா. உனக்கு எதுவும் மாட்டு கேஸாக்கா? இவனுக்கு வீட்டு கேஸு, உனக்கு மாட்டு கேஸா? என்ன என்ன
சுவிட்ச் போட சொன்னாப்ல, அதான்
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு காலத்துல உள்ள பத்திரம் உன் பேர்ல இருக்கு.
ஆமாம் சார்.
போலி பத்திரம் போட்டு இப்போ உன்னை ஏமாத்திருக்காங்க.
ஆமாம் சார்.
அதுல சட்டத்தை படித்தவர்களும் கூட இந்த தப்பை செய்து விட்டார்களே என்று நீ மனம் வந்து விட்டாய். அதனால யாரை வச்சு நம்மளை காப்பாத்துறது? கருப்பசாமி தான் துணைன்னு சொல்லி வந்திருக்க. அவங்க மனத்தை மாத்தி உனக்கு பணத்தை தந்துடலாம்னு முடிக்காங்க. பணம் வேணுமா இடம் வேணுமா?
இல்லை, பணம் பணம்
பணம் வேணும். கெட்டிக்கார பே சிந்திச்சிட்டான். கால் வந்துட்டும் அடிச்சு தரேன் போ.
ரைட் போடுங்க.
என்னடா லைட் எரியுதுல? இப்போ லைட்டா எரியுதுலா? கருப்பசாமிக்கு கிளம்புற. இந்தா பதினெட்டு நாளையில உன்னை கூப்பிட்டு பஞ்சாயத்து பேசுவாங்க. ஒரு அமௌண்ட்டை கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வா. பணத்தை வாங்காம எண்ணி வைக்காம கையெழுத்து போட்டா என்கிட்ட வரக்கூடாது. ஓடிப்போ. ஒன்று அதே அருப்புக்கோட்டை பகுதி கோர்ட்டுக்கு போகவா வேண்டாமா? கோர்ட்டுக்கு போகவா வேண்டாமா?
வேற எங்கேயாவது போடுங்க சார்.
அப்புறம் தாய் என்ன, நீங்க எதுக்கு கோர்ட்டுக்கு கூப்பிடுறீங்க?
அப்படி இல்லை, நாளைக்கு கரண்ட் எரிய மாட்டேங்குது.
இடம்
நீங்க ப்ளஸ் பாயிண்ட் இங்கே இருந்தால் அதுக்கு வேற போடுங்க.
இடத்து பிரச்சனைக்கு யாரும் வில்லங்க பண்ணிட்டு இருக்காங்களா? ஆளுக்கு ஒரு வார்த்தை பேசுறீங்க. கோர்ட்டுக்கு போகணும்னு முடிவு எடுத்தீங்களா?
இல்ல, கோர்ட்டுல இருந்து இது ஆகி இடம் வந்து தீருமா தீராதான்னு உங்ககிட்ட கேட்க வந்திருக்கோம்.
கால் வந்துட்டு வாங்க. நான் எல்லாத்தையும் கொஞ்சம் வடிகட்டி தான் கூப்பிடுறேன். ஆமா, யாரடா சத்தம் போடுறது?
உங்களுக்கு சாதகமான ஒரு ஆர்டர் வந்த பிறகும் கூட அந்த இடத்தை நீங்க அனுபவிக்க முடியாம இப்ப மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. மீண்டும் அதுல சட்ட சிக்கல் இருக்குன்னு சொல்லி ஒரு தெளிந்த அறிவாளிகளுடைய வார்த்தையை கேட்டு அங்க போகிறதுக்கு இப்போ பயந்து நீங்க இருக்கீங்க. இதுதான் நிலை. ஆனா இனி ஒரு முறை நீதிமன்றத்துக்கு போகணுமா? வேண்டாம். காவல் நிலையத்துக்கு போனாலே போதும், நீங்க தெளிவடைச்சிருவீங்க. கால் வந்துட்டுவோம்.
அந்த இடத்த வச்சு எங்களை தொல்லை பண்றாங்க சாமி.
அந்த தொல்லைக்கு ஒரே ஒரு மார்க்கம் பணம் தான். இன்னும் ஒன்னே முக்கால் மாதம் இந்த பிரச்சனை நடக்கும். ஆபத்தில்லாம காப்பாத்துறேன். அருமையான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து ஒண்ணு இடம் அல்லது பொண்ணு பொருள் இந்த அப்படி வாங்கி தரேன்,
சரி சார். என் பிள்ளைக்கு போ இது வேலை கிடைக்கும்.
வேலை வாங்கி தரேன். போயிட்டோம். அடுத்த உத்தரவுல கேட்போம்.
ம் சரி.
தான் பெற்ற பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? கட்டி கொடுத்தாச்சாக்கா?
நீ குடும்பம்
பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை.
எங்க இருக்கான்? நான் சொல்றது யாரை சொல்றோம்னா, கல்யாணம் முடிச்சு வாழ்க்கை நல்லா நடக்கலன்னு வேதனைப்பட்டவங்கள கூப்பிட்டுருக்கேன். நீங்க யாரு? யாருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்க? மகனை. இப்போ புருஷன் கூட இருக்காளா? இருக்கா. நான் புருஷனை விட்டு பிரிஞ்சு வந்த பிள்ளைய கூப்பிட்டுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் விவரமா நம்மளும் சொல்லுவோம். என்ன, எல்லாருக்கும் மன வருத்தம் இருக்கு. ஆண்டவன் எல்லாரையும் நல்லா இருக்கணும். யாருமே கவலைப்படாதீங்க, வெற்றி ஆக்கிடுவேன். சரிண்ணா? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாமா. எந்திக்க முடியல என் பேத்தி எடுக்கு. அப்படியே நல்லா சாப்பிடுதியோ? குண்டு குண்டு இருக்க. இல்ல தாத்தா, அப்படியெல்லாம் சாப்பிடல தாத்தா.
ஆறு மாசம் சரியா சாப்பாடே இல்லை. ஆறு மாசமா சாப்பிடவே இல்லை சார்.
அப்படியா? காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா. கண்ணை முடுங்க ரெண்டு பேரும். தையல் மிஷினுக்கும் உங்களுக்கு எதுவும் தொடர்பு உண்டா?
டெய்லர்
பண்றீங்களா? இன்னொரு தடவை கண்ணை மூடுங்க, என்னன்னு கேட்போம். ஐயா அதை வேண்டாம்னு சொல்லிடலாம்ல? ஆமா சரி. இப்போ உன்னுடைய துணைவன் இப்பொழுது வேண்டாம்னு ஒரு முடிவுல உட்கார்ந்துருக்கான். அதனால அவங்ககிட்ட இருந்து ரெக்கார்டா எதுவும் வாங்கணும்ல? நம்ம வாங்கட்ட தப்பு இல்லையா? அது அவங்க தானே தரணும். நீயா வாங்கணுமா அவன் தரணுமா?
வக்கீல்கிட்ட பேசி எழுதி வாங்கணும்.
பேசி எழுதி வாங்கணும்.
இந்தா
ஆனா திருப்பி நான் வந்து வாழ்றேன்னு சொல்றேன் சார்.
அவன் சொல்றான், இவ சொல்றாளா? நீ சொல்லுதியா?
சொல்லு.
இந்த மாதிரி நம்பிக்கையா வாழ முடியாதுன்றோம்.
அவன் நம்பிக்கைக்கு பாத்திரமானவன் இல்லை. பாதிக்கப்பட்டதுனால இப்போ செட்டில்மெண்ட் கேட்பாங்க நினைச்சுக்கிட்டு இப்போ பொய் சொல்லுதான். புரியுதா? அதனால உன் பக்கம் தீர்ப்பாயிருக்கு, வெற்றியாக்கி தரேன். மூணு மாத கால அவகாசம், ஜெயிச்சு தரேன், முடிவாயிரும். நீங்க ஒன்றும் எதிர்பார்க்காண்டாம் அவன்கிட்ட, விட்டுருங்க. நான் தரேன் அந்த செல்வத்தை, போங்க.
அடுத்து கல்யாணம்.
அடுத்து மூணு மாதம் டைம் வச்சிருக்கேனே, அவ்வளோ அவசரமா?
சரி சரி.
பொறுமை. ஒரு இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கிய, தைரியமா போ. கருப்பசாமிக்கு.